விஜயா இந்த மாதிரி ரோகிணியும் மீனாவும் ஹோட்டல் வாசல்ல நின்று ஏதோ சீரியஸாக பேசிட்டு அங்கேருந்து கிளம்பி போகிறத அந்த பக்கமாக போன விஜயா பார்த்துட்டு இந்த மாதிரி இவங்க ரெண்டு பேரும் எதுக்காக தனியாக பேசிக்கிட்டு இருக்காளுங்க, அது மட்டும் இல்லாமல் ரொம்பவே சீரியஸாக பேசுகிற மாதிரி தெரியுதே, ஒருவேளை இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எனக்கு எதிராக ஏதாவது சதி திட்டம் திட்டுறாங்களா என்ன? சரி இன்னைக்கு ரோகிணி வீட்டுக்கு வரட்டும், அப்புறம் வச்சுக்கிறேன் கச்சேரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்கு போயிட்டு இவங்க என்ன பேசியிருப்பாங்கன்னு அவங்க தலையை பிச்சுக்கிற அளவுக்கு ரொம்பவே கிரிமினல் தனமாக யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ரோகிணியும் ரொம்பவே கேஷுவலாக அவங்க பாட்டுக்கு அவங்க வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கதை பார்த்துட்டு, அட என்ன இவ எல்லா விஷயத்தையும் இப்பெல்லாம் நம்ம கிட்ட தான் சொல்லிக்கிட்டு இருக்கா, ஆனால் மீனாவை சந்திச்ச விஷயத்தை பற்றி நம்ம கிட்ட இது வரைக்கும் வாயவே திறக்கலையே, ஒருவேளை ஏதாவது இருக்குமோ? சரி சரி அவகிட்டயே கேட்டுருவோம். ஏ ரோகிணி இங்கே வா. ஆ சொல்லுங்க ஆண்டி, ஏதாவது உங்களுக்கு வேணுமா? காஃபி டீ இல்லை ஜூஸ் போட்டு எடுத்துகிட்டு வரட்டுமா? ம் அதெல்லாம் நான் குடிச்சிட்டேன். முதல்ல இன்னைக்கு உன் வேலை எப்படி போச்சு? எங்கேயாவது புதுசாக ஏதாவது ஒரு இடத்துக்கு போயிட்டு யாரையாவது சந்திச்சுட்டு வந்தியா? இதை கேட்டதுக்கு அப்புறமா ரோகிணியும், என்ன ஆண்டி ஒரு வேளை நம்ம மீனா கூட பேசிக்கிட்டு இருக்கதை கேட்டிருப்பாங்களோ? சேச்சே அப்படிலாம் இருக்க வாய்ப்பே கிடையாது, சும்மா நான் என்ன ஒர்க்கு யாருக்காக பார்த்துக்கிட்டு இருக்கேன்னு கேஷ் எல்லாம் கேட்குறாங்க போல. சரி நம்மளும் மீனாவை பார்த்த விஷயத்த சொல்ல தேவையில்ல. ஆமாம் ஆண்டி, இன்னைக்கு நான் ரெண்டு இடத்துக்கு போயிட்டு ரெண்டு கஸ்டமரை மீட் பண்ணிட்டு வந்தேன். ஓ கஸ்டமரை மீட் பண்ணிட்டு வந்தியோ? ஆ ஆமாம் ஆண்டி. வேற ஒன்றும் இல்லையா? வேற ஒன்றுமே இல்லையா ஆண்டி, என்னாச்சு? இல்லை இல்லை நீ என்கிட்ட சொல்ல வேண்டியது ஏதாவது இருந்தா இப்போவே சொல்லிடு. இல்லை ஆண்டி அதெல்லாம் ஒன்றும் இல்லையே. உண்மையாகவே நீ யாரையும் பார்க்க போல? இல்லவே இல்லை ஆண்டி. ஏ என்ன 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 மறுபடியும் ஏமாற்ற ஆரம்பிச்சிட்டியா? ஐயோ அதெல்லாம் இல்லை ஆண்டி. என்ன மறுபடியும் பழையபடி பொய் சொல்ல ஆரம்பிச்சது எனக்கு இன்னும் தெரியலன்னு நினைக்கிறியோ? அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு நீ யாரை பார்த்துட்டு வந்த என்ன பேசிட்டு வந்தேன்னு எனக்கு எல்லாமே தெரியும்னு அவங்க இந்த மாதிரி மீனாவை பார்த்துட்டு வந்த விஷயத்த சொன்னது மட்டும் இல்லாமல் ரோகிணி கிட்ட ஏதோ ஒரு விஷயத்த போட்டு வாங்குறதுக்காக இந்த வார்த்தையை விட்டுடுறாங்க. இதை கேட்டுட்டு ரோகிணி பக்குன்னு ஷாக் ஆகி விஜயாவை பார்க்க, விஜயாவும் அட இவ என்ன இவ்வளோ ஷாக் ஆகுறா, அப்போ கண்டிப்பாக இவங்க ரெண்டு பேரும் எனக்கு எதிராக ஏதோ ஒரு திட்டம் போட்டிருக்காங்க, அதை அவ வாயிலிருந்து எப்படி வர வைக்கிறா பாருன்னு சொல்லிட்டு செம்ம டெரரா அவங்க எந்திரிச்சு மறுபடியுமே ரோகிணியை அடிக்கிற மாதிரி போக, உடனே பயந்து போன ரோகிணியும் அந்த சமயத்திலையும் கொஞ்சம் சாதுரியமே யோசிச்சு பார்த்து, கண்டிப்பா அத்தை இந்நேரம் என்னை அடிக்க வர்ற மாதிரி மிரட்டியிருக்கலாம் மாட்டாங்க, கண்டிப்பாக அடித்து வீட்டை விட்டு வெளியே துரத்திருப்பாங்க. ஆனால் அந்த அளவுக்கு அத்தை கோபப்படாமல் இருக்காங்கன்னா கண்டிப்பாக அந்த உண்மை தெரிய வாய்ப்பே கிடையாது. ம் எனக்கு என் அத்தையை பற்றி தெரியாதான்னு சொல்லிட்டு, ஆண்டி நீங்கள் என்ன சொல்ல வரீங்களே எனக்கு புரியலை, நான் மீனாவை பார்க்க போனது உண்மைதான், ஆனால் நான் அவங்கள பார்க்க போனது உங்களுக்கு பிடிக்காதுன்றதுக்காக தான் உங்ககிட்ட சொல்லலை. ஏ எனக்கு தெரியும்டி, நீ அவளை பார்க்க போயிட்டு என்ன ஏதாவது ஒரு விஷயத்துல பழி வாங்கணுன்றதுக்காக சேர்ந்தும் கூட்டடி போட்டு பிளான் போட்டுக்கிட்டு இருக்கீங்க அதானே?
அப்படின்னு கேட்க, இதை கேட்டதுக்கு அப்புறமா தான் ரோகிணிக்கு கொஞ்சம் நிம்மதியாகவே இருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஆண்டி அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நான் மீனாவோட மனசை மாற்றி இந்த வீட்டுக்கு வர வைக்கணுன்றதுக்காக தான் அவங்க கிட்ட பேசிட்டு வந்தேன். ஓ அப்படியா, இதையும் நான் நம்பணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே அங்கே வந்த அண்ணாமலையும், ஏ என்ன விஜயா, வர வர ரோகிணி கிட்ட ரொம்ப தான் நீ பண்ணிக்கிட்டு இருக்க, அந்த பொண்ணு தான் சொல்லுதில்ல மீனாவோட மனசை மாற்றி இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரணுன்றதுக்காக தான் பேச போனேன்னு, நீ கொஞ்சம் சும்மா இருக்கியா, எல்லாத்தையும் பிரச்சனை பண்ணிக்கிட்டே இரு. ஏம்மா ரோகிணி, அவ உங்ககிட்டயாவது வீட்டுக்கு வரேன்னு சொல்லி சொன்னாளா? இல்லை அங்கிள், அதெல்லாம் எதுவும் சொல்லலை, நானும் எவ்வளவோ பேசி பார்த்துட்டேன், ஆனால் அவங்க அவங்களோட முடிவில் பிடிவாதமாக இருக்காங்க, கண்டிப்பாக அவங்க அவங்களோட முடிவை மாற்றிக்க மாட்டாங்கன்னு தான் தோணுதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே மனோஜும், ஆமாம் அவள் எப்படி மாற்றிப்பா, இவன் தான் இப்படி குடிச்சுக்கிட்டு சுற்றிக்கிட்டு இருக்கானேன்னு சொல்ல, உடனே அங்கே மாலை போட்டுட்டு வந்த முத்துவும், ஏ என்னடா என்னை பற்றி தான் பேசிக்கிட்டு இருக்கீங்க போல, ஆமாம் இந்த அம்மா எதுக்காக ஏன் பொண்டாட்டியை பார்க்க போயிருக்காங்க? அதுக்கு அண்ணாமலையும், காலையில் நான் எதுக்காக மீனாவை பார்க்க வந்தேனோ அதே காரணத்துக்காக தான் இந்த பொண்ணும் மீனாவை பார்த்து பேசுறதுக்காக போயிருக்கு. ஆனால் மீனா மனசுக்குள்ளே ஏதோ வச்சிருக்கான்னு நினைக்கிறேன், பேசாமல் நீ ஏன் நேரடியாக இதை பற்றி மீனா கிட்ட கேட்கலாம்ல? எப்பா நான் கேட்காம இருப்பேன்னு நீ நினைக்கிறியா என்ன? நான் அதெல்லாம் ஃபுல்லாக கிளியராக கேட்டுட்டேன், ஆனால் அவ நான் குடிக்கிறது மட்டும்தான் பிரச்சனைன்னு சொல்லியிருக்கா, அதனால தான் இனிமேல் குடிக்கவே கூடாதுன்னு முடிவு பண்ணி இங்கே பாருங்க உங்கள் முன்னாடி இந்த கோலத்தில் வந்து நின்றுக்கிட்டு இருக்கேன். ஆனால் இதெல்லாம் எனக்கு அவ்வளோ பெருசாக தெரியல, இதோ இந்தம்மா எங்கள் மேலே இருக்க அக்கறையால் மீனா கிட்ட போய் பேசியிருக்காங்கன்னா கண்டிப்பாக அதில் ஏதோ ஒரு விஷயம் இருக்குது, கண்டுபிடிக்கிறேன், அது என்னன்னு கண்டுபிடிக்கிறேன்னு சொல்லிட்டு செம்ம சந்தேகத்தோட ரோகிணியை முறைச்சு பார்த்துட்டு அங்கேருந்து போக, இதை பார்த்துட்டு பயந்து போன ரோகிணியும் மனசுக்குள்ள, ஐயோ இந்த விஜயாத்த கிட்ட கூட இருந்து தப்பிச்சிடலாம், ஏன்னா இந்த முத்துக்கிட்ட இருந்து மட்டும் தப்பிக்கவே முடியாது போலயே, கூடிய சீக்கிரம் இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவை கொண்டு வரணும், அப்படி இல்லை கண்டிப்பாக இருக்கிற ப்ரெஷரில் மீனாவே நம்மளை போட்டு கொடுத்தாலும் கொடுத்துருவாங்க, முதல்ல அதுக்கு என்ன வழின்னு பார்க்கணும்னு சொல்லிட்டு அவங்க திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. ஆனால் ரூம்குள்ளே போகிற மாதிரி போன முத்துவும் பின்னாடி திரும்பி பார்த்து ரோகிணியோட ரியாக்ஷனை கேப்சர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு கன்ஃபார்மே ஆயிடுச்சு, ரோகிணி ஏதோ ஒரு திருட்டு வேலை பண்ணியிருக்கா, அதை நம்ம பொண்டாட்டி கண்டுபிடிச்சிருக்கா, ஆனால் என்ன அதை நம்ம கிட்ட சொல்ல முடியாமல் தவிச்சுக்கிட்டு இருக்கா, ஆனால் அவ ஏன் நம்ம கிட்ட சொல்லாமல் இருக்கணும்னு தான் என்னால் புரிஞ்சிக்க முடியல. ம் கூடிய சீக்கிரம் நான் அந்த காரணத்தையும் கண்டுபிடிக்கிறேன். அப்புறம் என்னோட தண்ணி அடிக்கிற பழக்கமும் இதுக்கு நடுவில் இருக்கனால அதையுமே மொத்தமாக நான் சரி பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு அவங்க உடனடியாக அங்கேருந்து போயிட்டு ஃபோன் பண்ணுறாங்க. மீனாவுக்கு ஃபோன் பண்ணி, மீனா நீ சொன்ன மாதிரி நான் முழுசாக தண்ணி அடிக்கிறத நிறுத்திட்டேன், நீ இப்போயாவது வீட்டுக்கு வரியா? இல்லைங்க என்னாலலாம் அவ்வளோ சீக்கிரம் உங்களை நம்ப முடியாது, நீங்கள் இதே மாதிரி தான் நிறைய தடவை சொல்லிட்டு என்னை ஏமாத்திருக்கீங்க, அதனால ஒரு ஒரு மாதம் இல்லைன்னா ரெண்டு மாதம் சுத்தமாக சரக்கே அடிக்காமல் இருங்க, அதுக்கப்புறமா நான் உங்கள் மேலே நம்பிக்கை வந்தால் அந்த வீட்டுக்கு வரேன், அது வரைக்கும் தயவு செஞ்சு என்கிட்ட எதுவுமே பேசாதீங்கன்னு உடனடியாக முத்து என்ன சொல்ல வராங்கன்றதை கூட கேட்காம ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. இதை பார்த்துட்டு முத்து கன்ஃபார்மே பண்ணிடுறாங்க, கண்டிப்பாக இவளுக்கு நான் குடிக்கிறது அவ்வளோ பெரிய பிரச்சனையாக தெரியல, அவளுக்கு இன்னும் ஒரு மாதம் இல்லைன்னா ரெண்டு மாதம் டைம் தேவைப்படுது, ஏன்னா பொய் சொல்லிட்டு என் முன்னாடி அவளால் இருக்க முடியாது. ஏன்னா இதுக்கு முன்னாடியும் அவளோட தங்கச்சி விஷயத்துலையும் அவள் பொய் சொன்னதுக்காக நான் நிறையவே அவளை கஷ்டப்படுத்தியிருக்கேன். ஏன் அவளுமே நிறையவே கஷ்டப்படுத்திருக்கா. அதனால தான் இதுக்கப்புறமா என் முன்னாடி என் கண்ணை பார்த்து பொய் சொல்ல முடியாதுன்ற காரணத்துக்காக தான் அவள் இப்படி என்னை விட்டும் இந்த குடும்பத்தை விட்டும் ஓடி ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கான்னு நினைக்கிறேன். சரி சரி, போக போக பார்த்துக்கலாம். முதல்ல இந்த ரோகிணியோட ரகசியத்தை மட்டும் கண்டுபிடிச்சிட்டோன்னா கண்டிப்பாக என் பொண்டாட்டி இந்த வீட்டுக்கு வந்துடுவா. அதனால முதல்ல அதை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பார்ப்போம்னு சொல்லிட்டு அவங்க அந்த மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ கைஸ், முத்துக்கு ஒரு வழியாக நம்ம நினச்ச மாதிரியே ரோகிணி மேலே சந்தேகம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதே சமயத்தில் ரோகிணியும் இதுக்கப்புறமாவது தன்னோட சுயநலத்தை பற்றி மட்டுமே யோசிக்காம அவங்களால இப்படி மீனாவும் முத்துவும் பிரிஞ்சிருக்காங்கன்றத கொஞ்சமாவது லைட்டாக ஒரு பர்சன்டாவது யோசிச்சு பார்த்துட்டு அவங்க உண்மையை ஒத்துக்கிட்டு அதுக்கான தண்டனையை ஏற்றுக்கிட்டா நல்லா இருக்கும்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்க? அண்ட் ஆல்சோ இந்த மாதிரி ஒரு கேரக்டர் ரோகிணி கிடையாது. அவங்க அவங்களோட சுயலாபத்துக்காக எத்தனை பேரோட வாழ்க்கையை வேணாலும் கெடுப்பாங்க, எந்த உண்மையை வேணாலும் மறைப்பாங்க. முக்கியமாக யாரை பற்றியும் எதை பற்றியும் யோசிக்காம எவ்வளோ பொய் வேணாலும் சொல்லுவாங்க. அந்த பொய்யை காப்பாற்றுறதுக்காக என்ன ஒரு கேவலமான காரியனாலும் செய்வாங்க. ஸோ அப்பேற்பட்ட இந்த ரோகிணியோட கேரக்டர் கூடிய சீக்கிரம் மாறினா நல்லா இருக்குமா? அப்படி இல்லைன்னா அந்த கேரக்டருக்கு தகுந்த தண்டனை கிடச்சி அவங்க அது மூலியமாவது திருந்துனா நல்லா இருக்குமா? இதில் என்ன நடந்தால் நல்லா இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? முக்கியமாக எல்லார் முன்னாடியும் கெட்டவங்களா தெரிஞ்சுக்கிட்டு இருக்க முத்து சீக்கிரமாக அவங்களோட குணத்தால் எல்லார் முன்னாடியும் நல்லவங்களா தெரியணும். அதே சமயத்தில் மீனாவும் இந்த மாதிரி ஒரு வெறுப்பை சம்பாதிக்கிற மருமகளாக இல்லாமல் விஜயாவோட ஃபேவரட்டான மருமகளாக கூடிய சீக்கிரம் மாறணும்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்க?